நம்ம வாழ்க்கையில முன்னேறணும்னா நமக்கான வாய்ப்பை நாம தான் ஏற்படுத்திக்கணும். எந்த ஒரு வாய்ப்பும் நம்மளை தேடி வராது இல்லையா? இந்த சிறு கதை மூலமா கார்த்திகேயன் தன்னோட வாழ்க்கையில எப்படி முன்னேற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டான் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் கலை. ஒரு சின்ன கிராமத்துல டீ கடை வச்சு நடத்துற ஒரு நடுத்தர குடும்பத்துல பிறந்தவன் தான் கார்த்திகேயன், கதையின் நாயகன். இப்ப எல்லார்கிட்டையும் இந்த ஒரு எண்ணம் வந்துடுச்சு, நாம தான் படிக்கல, நம்ம பசங்களையாவது படிக்க வைக்கணும் அப்படின்றது. கார்த்திகேயனோட அப்பாவுக்கும் அதே விருப்பம். அதையும் நிறைவு செய்துட்டான். BA என்ற பட்டப்படிப்பு முடிச்சு முதல் முறையா இன்டர்வியூக்காக அழைப்பு வந்துருச்சு. ஆனா அவனோட கிராமத்துல இருந்து ரொம்ப தூரம் தொலைவுல தான் இன்டர்வியூ நடக்குது. தன்னோட தந்தையின் கஷ்டத்தை கண்டிப்பா நம்ம போக்கிடணும்னு அவன் உறுதியா மனசுல நினைச்சிட்டு இருக்கான். இன்டர்வியூ நடக்கிற இடத்துல பக்கத்துல முதல் நாளே ரூம் எடுத்து தங்குறான். மறுநாள் தன்னோட இன்டர்வியூக்கான ட்ரெஸ்ஸை உடுத்திட்டு கிளம்புறான். மிடில் கிளாஸ்ல இருக்கிற எல்லாருக்குமே இருக்கிற பிரச்சனை, நாம கிட்ட ஒரு ட்ரெஸ் கூட நல்ல ட்ரெஸ் இல்லையே, என்னடா இது அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசிப்போம். ஆனா அந்த ட்ரெஸ் அவனுக்கு ஓரளவுக்கு ஓகேன்னு மனசுல தோணிருச்சு. இன்டர்வியூ நடக்கிற இடத்துல வரவேற்பு அறையில உள்ள பெண்ணோட உடைய பார்க்கறான். மேலும் தனக்கு போட்டியா இன்டர்வியூ வந்திருக்க எல்லாரையும் பார்க்கும்போது கார்த்திகேயனுக்கு உள்ளுக்குள்ள ஒரு ஏமாற்றம். இவனை விட எல்லாரும் ரொம்பவே அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்களே அப்படின்னு. நாம சிம்பிளா தான் இருக்கோம், நாம எப்படி செலக்ட் ஆவோம், இல்லை நம்ம திரும்பி ஊருக்கே போயிடலாமா அப்படின்னு ஒரு குழப்பத்தோட அந்த அறையில உட்கார்ந்துருக்கான். சுத்தி சுத்தி நடக்கிறதெல்லாம் கவனிச்சுட்டே இருக்கான். கம்பெனியோட மேனேஜர் ஒவ்வொரு ஆளையா வர சொல்லி இன்டர்வியூ பண்றாரு. நேரம் செல்ல செல்ல காலை 11 மணி ஆகுது. அப்போ அந்த கம்பெனியோட உதவியாளர் வெளியே கிளம்புறாரு. அப்போ அவர் சொல்ற வார்த்தைகளை கார்த்திகேயன் உன்னிப்பா கவனிக்கிறான். எவ்வளவு பெரிய கம்பெனியா இருந்தாலும் ஒரு டீ வாங்கணும்னா கூட 2 கிலோமீட்டர் போக வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்லி புலம்புறத மற்றவங்க எல்லாரும் கவனிக்கிறாங்களோ இல்லையோ, கார்த்திகேயன் அதை கவனிச்சிட்டான். கார்த்திகேயனுக்கு மனசுக்குள்ள ஒரு ஐடியா தோணுது. இப்போ தன்னோட டைம் வந்துடுச்சு. இன்டர்வியூக்காக உள்ள போறான். தன்னோட ரெஸ்யூமை பயோடேட்டாவை மேலாளர்கிட்ட கொடுக்குறான். இதுல ஒன்றும் பெருசா இல்லை அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு, நாங்கள் உங்களுக்கு ஈவினிங் டைம்ல கால் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. இல்லை, நீங்க என்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் இப்போ இன்டர்வியூக்காக உள்ள வரல. இப்போ அந்த உதவியாளர் சொல்றத நான் கேட்டேன், டீ வாங்குறதுக்கு ரொம்ப தூரம் போகணும் அப்படின்னு. நான் என்ன சொல்ல வரேன்னா, தினமும் காலையில் மாலையில் இங்கே ஒர்க் பண்ணுற எல்லாருக்கும் டீ கொடுக்கறது என் வேலை, இந்த கான்ட்ராக்டை என்கிட்ட கொடுங்கன்னு கேட்குறான். அங்கே உள்ள மேலாளர்களுக்கும் இந்த பையனோட முயற்சி பிடிச்சி போயிடுச்சு. சரி, கொஞ்ச நாள் நீ வந்து டீ கொடு, அப்புறமா கன்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வெளியே போய் ஒரு பேக்கரியில் இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறான். பேக்கரியோட ஓனர் உதவியாளர் அந்த கம்பெனிக்கு அன்று மாலையே டீ கொண்டு போகிறான்.
எல்லா டேபிள்லையும் வச்சுட்டான். கண்டினியூஸாகவும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். நாட்கள் செல்ல செல்ல பக்கத்தில் இது போல் 4-5 கம்பெனிலையும் ஆர்டர் வாங்கி டீ சப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டான். நமக்கான வாய்ப்பு அப்படின்றது நாம தான் அமைச்சுக்கணும். தானாக நடக்கணும்னு எதிர்பார்த்தா எதிர்பார்த்துட்டே தானே இருப்போம். வாய்ப்பை உருவாக்குவோம், மாற்றம் கொண்டு வருவோம். மீண்டும் வேறொரு காணொளியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். கலை. நன்றி.